சர்வம் வைகுண்டமயம். அனைத்து அன்புக்குடி சொந்தங்களுக்கும் ஸ்ரீமன் நாராயணர் இந்த கலியுகத்தில் ஐயா வைகுண்டராக அவதாரம் எடுத்த 193வது அவதார தின நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாள் முதல் ஐயா வைகுண்ட பரம்பொருளின் அருளாசியால் உங்களுக்கு எல்லா விதமான இன்பமும் என்றென்றும் ஐயா அருள ஐயாவின் அருளாசி உண்டு. ஐயா உண்டு. ஐயா உண்டு. எப்போதெல்லாம் தர்மத்திற்கு சோதனை வந்து அதர்மம் தலை தூக்கின்றதோ அப்போதெல்லாம் ஸ்ரீமன் நாராயணர் இந்த பூமியில் அவதரித்து மக்களுக்காக மக்களோடு மனுப்போல் வாழ்ந்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். அந்த வகையில் சாதி ரூபத்தில் எண்ணடங்கா கொடுமைகள் அதர்மம் தலை தூக்கிய இந்த கலியுகத்தில் ஸ்ரீமன் நாராயணர் வைகுண்டமாக அவதரித்து இந்த உலகில் சமத்துவத்தை நிலைநாட்டினார். அப்படிப்பட்ட ஐயா வைகுண்டர் என்னுடைய பத்திரத்தை பள்ளியில் வைத்து பணிவிடைகள் செய்திடுங்கோ என்றார். ஐயா கொடுத்த பத்திரம் இந்த அகிலத்திரட்டு அம்மாங்க. இந்த பத்திரத்தை பள்ளியில் வைத்து பணிவிடை என்பது ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுத்து இந்த பத்திரத்தின்படி இந்த மாநூல்படி வாழ்கின்ற மக்களுக்கு தர்மயுக வாழ்வு கிடைக்கும் என்று ஐயா சொன்னார். இந்த வாழ்வை பெற வேண்டுமானால் ஐயா கொடுத்த இந்த மாநூலில் என்ன இருக்கிறது என்பதை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி அறிவதற்காக அமைத்ததுதான் பள்ளிகள் தோறும் இந்த அறப்பாடசாலை. ஐயாவின் வாக்குக்கிணங்க இந்த மணலி புதுநகர் பதியில் ஐயாவின் அறப்பாடசாலை ஐயாவின் அருளால் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு ஐயா கொடுத்த மாநூல் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதன்படி வாழ்ந்து ஒவ்வொருவரும் நாம் ஐயா அமைக்க இருக்கின்ற தர்மயுக வாழ்வை ஐயாவின் அருளால் பெறுவோம். ஐயாவும்.